இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
சீனாவில் அண்மை காலமாக சிக்கன்குனியா வைரஸ் அசுர வேகத்தில் பரவி வருகிறது. நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் மருத்துவமனைகளை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். சீனாவின் தெற்கு மாகாணமான குவாங்டாங்கில் மட்டும் இதுவரை ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கன்குனியா பாதிப்புக்கு உள்ளாகினர். இதன் மூலம் ஒட்டுமொத்த பாதிப்பு எண்ணிக்கை பத்தாயிரத்தை கடந்துள்ளது. சிக்கன்குனியா வைரஸ் ஒன்றும் புதியதல்ல என்றாலும் சீனாவில் திடீரென அதன் பரவல் அதிகரித்து உள்ளது அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. சீனாவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் வெளியிட்ட தகவலின்படி கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மூன்றாயிரம் பேர் நோய் பாதிப்புக்கு உள்ளாகினர். இது உண்மையில் அஞ்சத்தக்க எண்ணிக்கையாகும். எனவே போர்க்கால அடிப்படையில் சீன அரசு நோய் பரவல் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு உள்ளது. சீனாவில் உள்ள போஷன் நகரம் சிக்கன்குனியா பாதிப்பின் மையமாக கருதப்படுகிறது. அதேபோல குவாங்டாங் மாகாணத்தில் பனிரெண்டு நகரங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளன. எனவே சீனா முழுவதும் கொசு ஒழிப்பு நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கொசுக்கள் வளர ஏதுவாக தங்களது வீடுகளை தூய்மையற்ற முறையில் வைத்துள்ளவர்களுக்கு இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. பல பகுதிகளில் சிக்கன் குனியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் கோவிட் காலத்தைப் போலவே தனிமைப்படுத்தப்பட்டு வருகின்றனர். காய்ச்சல், மூட்டு வலி, அரிப்பு உள்ளிட்ட அறிகுறிகள் உள்ளவர்கள் கட்டாயம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த அமெரிக்கா சீனாவில் உள்ள தனது நாட்டு மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் எனவும் கூடுமானவரை உரிய தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. கொரோனாவுக்கு பிறகு சீனாவில் ஏதேனும் வைரஸ் வேகமாக பரவ தொடங்கினால் அது உலக நாடுகளைத்தான் முதலில் கலக்கமடைய செய்யும். கொரோனா வைரஸ் கற்றுக் கொடுத்த பாடம் அப்படி.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.